அப்படின்னு சொல்லி இப்போதான்
என்னங்க
டீ குடிக்கிறேங்க.
டீ குடிக்கிறீங்களா?
ஆமாங்க.
கெஸ்டெல்லாம் வந்துட்டு போகிறாங்க.
வாங்க டீ சாப்பிட்லாம்.
ஆமாம்.
ம்.
எப்படி இருக்கு பாருங்க. இங்கே ஒருத்தவங்க உட்காந்து அரைச்சிட்டு இருக்காங்க காலையிலே. என்ன அரைக்கிறீங்க மேடம்?
அது என்னது தேங்காய்?
இப்போதான் கெஸ்டெல்லாம் வந்துட்டு போனாங்க. எங்கள் அண்ணா அண்ணி எல்லாம் வந்துட்டு போனாங்க. பாருங்க, வீட்டிலையே செஞ்சு தேங்காய் பருப்பி கொடுத்துருக்குறாங்க.
அது திறந்து காட்டுங்க.
எந்த ஒரே நிமிஷம். மிக்சரு
இது வந்து மிக்சர், ஹாஃப் கேஜி மிக்சர்.
யாருக்கு?
வீட்டிலையே செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க.
இது என்ன தேங்காய் பருப்பு? என்ன
ம்.
ஆமாம்,
காசிப்பாளையம், கோபி காசிப்பாளையம் ஃபேமஸ்.
கோபி காசிப்பாளையம்
ஃபேமஸ்.
கோபிச்செட்டிப்பாளையம் காசிப்பாளையம் ஃபேமஸ்.
ஆமாம், ஃபேமஸ் தேங்காய் பருப்பி.
பருப்பி, இந்த பருப்பி தான் சொல்லுவாங்க.
வாவ், ஸ்மெல் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மிக்சர் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹாஃப் கேஜி இந்த மாதிரியெல்லாம் வாங்கி யார் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். என்னங்க?
ஆமாம், ஒரே ஆளாக ஃபுல்லாத்தையும் சாப்பிட்றீங்க.
ஒரே ஆளை ஃபுல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. அப்புறம்
ஓகே, அப்புறம் இப்போ தான் காய்கறியெல்லாம் பொரித்தோம்.
வெஜ்ஜுக்காகவே வந்திருக்காங்க, பார்க்கறக்காகவே, நம்ம கார்டன் பார்க்கறக்காகவே வந்திருக்காங்க.
வீடியோ எடுக்கலை. ஆமாம், எங்கள் சொந்தக்காரவங்க தான் ரிலேட்டிவு.
வெஜிடபிள்லாம்
ம்.
நாங்கள் இந்த தோட்டம்லாம் இதெல்லாம் பார்க்கறதுக்காகவே வந்திருக்குறாங்க.
ஆமாம், வந்தாங்க.
ம் ம் எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் இன்றைக்கி ஒரு 2 கிலோ மாதிரி தேறிச்சு.
காய்கறியெல்லாம் நிறைய பொரிச்சிட்டு போனோம். கத்திரிக்காய், பாவக்காய் அது 2 கிலோ போச்சு.
எல்லா காயும் கொடுத்துருக்கோம். தக்காளி,
ம்.
பச்சை மிளகா, அந்த பழுத்த மிளகாலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அவங்க போய் போடுறதுக்காக.
கத்திரிக்காய் இந்த தடவை தக்காளியும் நல்லா காய்ச்சிருச்சு.
ம்.
ம். அந்த சின்ன தக்காளி தான் நிறைய காய்க்குது.
அவங்களுக்கு அது ரொம்ப லைக் பண்ணி,
ஆமாம், செர்ரி டொமேட்டோஸ் தான் நிறைய காய்க்குது.
அவங்க அதை தான் லைக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கத்திரிக்காய் எல்லாத்தையும் கத்திரிக்காய் காய்கறி எல்லாம் பொரித்து வச்சுருக்கோம். இன்றைக்கி என்ன சமையலும் இப்போ அடுத்த மதியானம் காட்டுறோம் உங்களுக்கு.
சண்டே எல்லாருக்கும் எப்படி போகுதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்.
உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க.
நாங்கள் என்ன செய்யலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நீங்கள் என்ன செய்யலாம்னு உங்கள் விருப்பம் அது.
என்ன சாப்பாடு செய்யுதுன்னு ஒரே கன்ஃபியூசிங்காக இருக்குது.
ம்.
God first, eating next.
ஆமாம், அதனால வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சிடலாம்.
ஆமாங்க, நானும் இப்போ தான் எந்திரிச்சு டீ குடிச்சிட்டு இருக்கிறேன். இனிமேல் தான் எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணணும்.
இவங்க 2 பேர் மட்டும்தான் சாப்பிட போகிறாங்க, நான் வந்து சாப்பிட போகிறதில்ல. இவங்க 2 பேர் மாத்திரம்.
இன்றைக்கி நான் ஒரு நாள் மௌன விரதமாக இருக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ம் ரொம்ப கஷ்டம்.
அம்மா, குச்சிக்கிழங்கெல்லாம் துளிர் விட்டுருச்சுமா.
ஆமாம் ஆமாம், குச்சி
நீங்கள் வச்ச
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரவள்ளி கிழங்கு.
கிழங்கு இல்லை, மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
நீ யார் ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை பிடிச்சிக்கோங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரவள்ளி கிழங்கு ஊனி வச்சோம்ல, எல்லாமே முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு.
முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு.
நான் அதை உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ஆமாம், அப்படியே குட்டி குட்டி இலையா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக விட்டுருக்குது.
ம்.
என்னம்மா காலையிலே பாருங்கள், தேங்காய் பருப்பி உள்ளே போயிட்டு இருக்குது மேடத்துக்கு.
ஆமாப்பா.
<laughs> அவங்க ஊர், எங்கள் அம்மா வந்து கோபி, காசிபாளையத்தில் பிறந்து வளர்ந்த ஊர் அது.
கோபிச்செட்டிப்பாளையம்.
எங்கள் தாத்தா வந்து போஸ்ட்மேனாக இருந்தார். எங்கள் அம்மாவோட அப்பா வந்து அங்கே அந்த ஊர்ல இருந்து எல்லாம் பண்ணி இன்னைக்கு அவங்க ஊர்ல இருந்து அவங்களோட ஃபேவரட்டு வந்திருக்கிறதோடனே அவங்களுக்கு ரொம்ப குஷி ஆயிருச்சு.
கொடிவேரி பக்கம்.
ஆமாம்.
கோபியில் இருக்கீங்களா நீங்கள் சொல்லுங்கள், யார் யார் எங்கே இருக்கீங்க?
யாரெல்லாம் அந்த காசிபாளையம், கொடிவேரி, கோபி சைடு இருந்து பார்க்குறீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இது எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது எவ்வளோ, ஒரு அரை கிலோ இருக்குமாம்மா?
ம்.
அரை கிலோ இருக்கும். நல்ல வெயிட், அரை கிலோக்கு மேலேயே இருக்குமா?
அதெல்லாம் வேண்டாம்.
இதில் இஞ்சி போட்டிருந்தாங்கன்னா இஞ்சி மிருப்பா
ஆ, ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஃபேமஸ் டிஷ்ஷஸ் இருக்கும்.
இருக்குல்ல.
அப்போ நம்ம ஊரில் என்ன ஃபேமஸ் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம ஊரில் நம்ம தான் ஃபேமஸ்.
நான் தான் ஃபேமஸ்.
நான் தான் ஃபேமஸ்.
நான் தான்.
நான் தான்.
சரி விட்டு கொடுக்கு, நீயே விட்டு.
நான் தான்.
நீ தான்.
நான் சொன்னேன்னா எங்கள் வீட்டில் எங்கள் கத்திரிக்காய், பீக்கங்காய், வெண்டைக்காய், பாவக்காய், தக்காளி
பீக்கங்காய் இப்போ காய்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 2 காய் பறித்தேன். அதுக்கப்புறம் இப்போதைக்கு காய் காணோம். இனிமேல் தான் வளரும். இப்போ தான் விட்டுருக்கு, சின்னதாக பிஞ்சு விட்டுருக்கு.
இருக்குமா? பிஞ்சு இருக்குமா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா நிறையா காய்ச்சுது.
அந்த பிஞ்சு தான் இருக்குது.
ஒரு 10 காய், ஒரு நாளைக்கு 10 காய் காய்ச்சுது.
ஓ. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய்ப்பே இல்லை.
நல்லா எல்லாத்துக்கும் கொடுக்குற அளவுக்கு நிறைய இருந்துச்சு அக்கம் பக்கத்தில் எல்லாத்துக்குமே.
இந்த வீட்டுக்கு இந்த வாரம் மட்டும் 5 வீட்டுக்கு கொடுத்துருக்கேன், 5 பேர்த்துக்கு.
ஆமாம், பாவக்காய், கத்திரிக்காயெல்லாம் இதெல்லாம் சும்மா தான் கேட்குறவங்க தெரிஞ்சவங்களுக்கு சும்மா அப்படி.
காசெல்லாம் வாங்கக்கூடாது, அதெல்லாம் சும்மா.
ஆ, இதே மாதிரி இங்கே எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறது, எங்ககிட்ட இல்லாத காய் ஏதாச்சுன்னா எங்களுக்கு அவங்க இப்போ முருங்கைக்காய் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது மாதிரி ஏதாச்சும் எங்ககிட்ட இல்லாதது கொடுத்தாங்கன்னா கொடுப்போம்.
சொரக்காய் கொடுக்குறாங்க நமக்கு.
அதே மாதிரி எங்ககிட்ட இருக்கிறது அவங்கள்ட்ட இல்லாததை நாங்கள் கொடுப்போம். அவ்வளோதான்.
ஏம்மா
ம்.
Just a friendship.
ஏம்மா அந்த அக்கா சொரக்காய் கொடுத்தாங்கல்ல, சொரக்காய்,
ம்.
அப்புறம் நம்ம
சொரக்கு
முருங்கைக்காய்.
முள்ளங்கி விதை போட்டிருந்தோம்ல, முள்ளங்கி விதை, கீரை விதை, அப்புறம் பயிறு, பச்சை பயிறு, இதெல்லாம் எல்லா விதையில வந்துருச்சு, முளைப்பு வந்துருச்சு. செடி இப்போ ஓரளவுக்கு இருக்குது. நீ அடுத்து கொஞ்சம் ஒரு மாதமாப்பா, ஒரு மாதத்துல அடுத்து அந்த காய்ப்பு வந்துடும்.
ஆகும். ஒரு மாதம் கழிச்சு தான் காய் காய்க்க ஆரம்பிக்கும்.
ம் ம்
பெருசாகும் ஓரளவுக்கு, பூ வைக்கும். அப்போ தான் ஒரு மாதம் ஆகும்.
ம்
தண்ணி விடுறதை பொறுத்து. இப்போ வெயில் வேற, தண்ணி நிறைய செலவாகும்.
ம். ஆமாங்க.
அது அப்படியே போயிட்டுருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி காலையில் மார்னிங் ரொட்டீன் விலாக். இது சும்மா அங்கே பாருங்க, நான், ஒய்ஃபு, அத்தை வெளியே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends. பாய் சொல்லுங்க.
பாய். ஐயோ கையில் பருப்பி. பாய். வாங்க, நீங்கள் யார் வரீங்களோ உங்களுக்கும் ஒவ்வொரு பருப்பி தரப்படும்.
ஆமாம்.
நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி கிடைக்கப்படும்.
ஆமாம்.
வாங்க.
ம்.
எவ்வளோ இருக்கோ எங்ககிட்ட இருக்கிறது நீங்கள் உங்கள் கையாலேயே பறித்தாலும் சரி, பறித்து கொடுத்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஃபோன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க.
ம்.
கமான் பண்ணுங்க, வாங்க.
ம். பாய்.
நீங்கள் கன்வென்ட்டாக இருக்கீங்களா? எங்கள் அம்மா கிட்ட வாங்க.
ஏய்.
<laughs>